இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 12 முதல் 16 முடிய, மேலும் 22 முதல் 26 முடிய. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டிற்குச் செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக் கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவமலைக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இது எனது உடல், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம் என்று தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் ஒவ்வொரு திருப்பலியின் வழியாகவும் நமக்காக கொடுக்கிறார். அவர் அன்று கல்வாரியிலே நிறைவேற்றிய அந்த திருப்பலியை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆலயங்களிலே திருப்பலி நிறைவேற்றி அந்த கல்வாரி பலியை நாம் கொண்டாடுகிறோம். அதன் வழியாய் இயேசுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் நம்முடைய ஆன்ம உணவாக பானமாக பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ திருப்பலிகளில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நபர்கள் நாம் திருப்பலியின் வழியாய் இயேசுடைய திருவுடலை திரு ரத்தத்தை உட்கொள்வதற்கு நம்மை தயார் செய்திருக்கிறார்கள், நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த நபர்களுக்கும் நம் ஆண்டவருக்கும் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, உம்முடைய திருவுடலை திரு ரத்தத்தை நீர் எங்களுக்கு ஆன்ம உணவாக பானமாக கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லுவோம். இந்த நன்றி ஜெபத்தை நாம் ஒவ்வொரு திருப்பலியிலுமே சொல்ல வேண்டும். நற்கருணையை பெற்றுக்கொண்ட பின்பு, ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய திருவுடலை உம்முடைய திரு ரத்தத்தை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது ஒரு மாபெரும் கொடை. நமக்கு யாராவது ஒரு சிறு பரிசை கொடுத்தால் கூட நாம் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நாம் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் தன்னையே பரிசாக கொடுத்திருக்கிறார், இலவசமாக கொடுத்திருக்கிறார். மாபெரும் பரிசு தன்னுடைய திருவுடல் திரு ரத்தம், அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே குறைந்தபட்சம் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய திருவுடலும் திருரத்தம் இந்த பெருவிழா நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, மிக முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால், ஆண்டவர் நாம் வாழ்வு பெறுவதற்காக தன்னையே கொடுத்தார், தியாகம் செய்தார். அந்த தியாக அன்பு இந்த நாளிலே நமக்கும் வேண்டும். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆம், நாம் வாழ்வதற்காக நமக்காக தன்னையே ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் குடும்ப தலைவராக தலைவியாக இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த தலைவன் தலைவிக்காக, தலைவி தலைவனுக்காக, அந்த பெற்றோர் பிள்ளைகளுக்காக, இந்த பிள்ளைகள் அந்த பெற்றோருக்காக உங்களை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்வை நீங்கள் கொடுக்க வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சி பெறும்படியாய் உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையை மகிமைப்படுத்தினார், தந்தையை சந்தோஷப்படுத்தினார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி தந்தை மகிழ்ச்சி அடையும்படியாய் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார். அதே போல தந்தையினுடைய திருவுளத்தை இறுதி வரை நிறைவேற்றினார். அன்னை மரியாளும் அப்படித்தான். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தவர் இறுதி வரை அந்த ஆண்டவருக்கு கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருந்து ஆண்டவருடைய திருவுளத்தை இறுதி வரை நிறைவேற்றினார். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய அழைத்தலுக்கு ஏற்ப, அந்த மக்களுக்கு ஏற்ப நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுக்கிறார் என்று சொன்னால் நாமும் நம்மையே அப்படியாய் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல நற்கருணை ஆண்டவர், நற்கருணையின் வடிவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னாலும் பிரசன்னமாய் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் மத்தியிலே நற்கருணை வடிவிலே பிரசன்னமாய் இருக்கிறார். அதுபோலதான் நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு நம்முடைய உடனிருப்பை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். நம்மையே நாம் அர்ப்பணிக்கவும் நம்முடைய உடனிருப்பை கொடுக்கவும் துன்ப வேளையில், நோயுற்ற வேளையில், கடன் பிரச்சனைகளில், வறுமைகளில், தோல்விகளில், அவமானங்களில் நாம் நம்மோடு இருப்பவர்களோடு உடன் இருக்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காட்டுகிறோம். கிறிஸ்துவுடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் உட்கொண்டுவதற்கான அடையாளமாக, சாட்சியாக அங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று அப்படியாக நாம் நம்மை அர்ப்பணிக்கும்படியான அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா, அல்லது நான் எனது என்ற சுயநலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? துன்ப வேளையிலே நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு, நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், குடும்பத்தார்களுக்கு நாம் நம்முடைய உடனிருப்பின் வழியாய் உதவி செய்கிறோமா, அல்லது துன்பம் தோல்வி வருகிற பொழுது அவர்களை விட்டு விலகி நிற்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு திருப்பலியிலும் சாதாரணமாக இருக்கக்கூடிய அப்பமும் சாதாரணமாக இருக்கக்கூடிய திராட்சை ரசமும் ஆண்டவர் இயேசுடைய திருவுடலாக திரு ரத்தமாக மாறுகிறது. அந்த திருப்பலியிலே அந்த திருப்பலியின் மேன்மையை உணர்ந்து நாம் பக்தியோடு கலந்து கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த திருப்பலியினுடைய ஆற்றலை, இந்த திருப்பலியினுடைய வல்லமையை சொல்லிக் கொடுப்போம். புனித பாத்ரே பியோ அவர்கள் சொல்லுவார்கள், தான் கண்ட காட்சியிலே குறிப்பாக இந்த அப்பத்தையும் ரசத்தையும் குருவானவர் அர்ச்சிக்கிற பொழுது அன்னை மரியாள் வான தூதர்களெல்லாம் அந்த பலிபீடத்தை சுற்றி முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஜெபம் செய்வார்கள் என்று. அப்படிப்பட்ட மேன்மையான திருப்பலியை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். நாமும் பக்தியோடு கலந்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசு ஆண்டவரே, உம்முடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, உம்முடைய திருவுடல் திருரத்தத்தை நீர் எங்களுக்கு தானமாக கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய தியாக அன்பை வாழ்ந்து காட்ட உம்முடைய உடனிருப்பை நாங்களும் எங்களோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே தகுதியற்ற முறையிலே இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய திருவுடலை திருரத்தத்தை நாங்கள் உண்டு பருகி இருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. திருப்பலியில் கலந்து கொண்டாலும் நாங்கள் அன்பு இல்லாதவர்களாய் இருந்திருக்கிறோம். நாங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் வாழ்ந்து காட்டும்படியான அந்த அன்பு இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். ஒரு தூண்டுதலை எங்களுக்கு தாரும். தூய வாழ்வு வாழ, அன்பு வாழ்வு வாழ எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே நீரே ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாப்பீராக. இந்த துயரங்களை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து இவர்கள் முழுமையாய் விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து தியாக உள்ளத்தோடு இவர்கள் வாழும்படியாய் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். இன்னும் இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இன்றே அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுடைய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேதனைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களுக்கு ஆறுதலை தாரும், அவர்களுக்கு நம்பிக்கையை தாரும். அவர்கள் எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய், அவருடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் நீரே உடனிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.